ஓய் பச்சை நிறமுடைய மன்னா, எனக்கு வந்த உல்லாசமான எந்தன் கண்ணா. அந்த பதை பதை வைத்திட தின தின வைத்திட இந்திரநாசவை எப்போது போனா பழுது வந்து நேந்தி விடும் கண்ணா, நான் பத்தினியா சொல்வதே கேள் கண்ணா. அந்த மங்கை நான் கொங்கை கூட்டும் மங்கை, ஆறு நொடியில் நெரா தெரியுது பார்கங்கை. அந்த மங்கை நான் கொங்கை கூட்டும் மங்கை, ஆறு நொடியில் நெரா தெரியுது பார்கங்கை. அந்த பத பதை வைத்திட தித தித வைத்திட இந்திரநாதவை எப்போது போனா பது வந்து நேர்ந்து விடும் ஐயா, நான் பத்தினியா சொன்னதே கேளையா. அந்த ஆகாத சகுனமுள்ள ஐயா, அருளொடியில் நெரா தெரியுது பறையா. அந்த ஆகாத சகுனமுள்ள ஐயா, அருணொடியில் நெரா தெரியுது பறையா. அந்த பதை பதை வைத்திட தித தின வைத்திட இந்திரநாதவை எப்போது போனா பழுது வந்து நேந்தி விடும் ஐயா, நான் பத்தினியா சொன்னதே கேளையா. அந்த கொங்கை நான் மங்கை கூட்டும் மங்கை, அருள் நொடியில் நெரா தெரியுது பார்கங்கை. அந்த கொங்கை நான் மங்கை கூட்டும் மங்கை, அருணோடியில் நெரா தெரியுது பார்கங்கை. அந்த பதை பதை வைத்திட தின தின வைத்திட இந்திரநாதவை எப்போது போனா பது வந்து நேந்தி விடும் ஐயா, நான் பத்தினியா சொல்வதே கேளையா. மன்ன கரும்பு வில்லை கையில் எடுத்து அரும்பு மலரை தானி தொடுத்து அரணா சிவனை தவத்தை அளித்து அன்பாய் வருவேனடி பெண்ணே, அடி ஈசன் மகளே இன்பமூட விலை கோடடி கண்ணே. மன்ன கரும்பு வில்லை கையில் எடுத்து அரும்பு மலரை தானி தொடுத்து அரணா சிவனை தவத்தை அளித்து அன்பாய் வருவேனடி பெண்ணே, அடீசன் மகளே இன்பமூட விலை கோடடி கண்ணே.